அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது உங்கள் Kallarnadu academy. S S C staff selection commission requirement ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸில் வந்து ரெகுலர் பேசிஸில் நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு sub inspector போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எதுலன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி போலீஸில் and central armed police forces C A P F-ல examination வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நடைபெறும். அதே போல் வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து ஆல் ஓவர் இந்தியா கொடுத்துருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ அப்ளிகேஷன் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளிகேஷன் மோடு எல்லாமே வந்து ஆன்லைன் மோடு தான். அதே போல் வந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஹெச்டிடிபிஎஸ் சரிங்களா colon slash S S C dot G O V dot in அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து சிஏபிஎஃப்க்கும் and Delhi sub inspector police இந்த போஸ்ட் ரெண்டுக்குமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா இந்த நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு sub inspector ஆஃப் வேக்கன்சிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதே போல் வந்து நம்ம தமிழ்நாடு டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டிலிருந்தும் தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டிலிருந்தும் தாலுக் எஸ்ஐ அண்ட் ஏஆர், சரிங்களா? அடுத்து வந்து station fire officer S F O and assistant jailer டிஎன்பிஎஸ்சியில் நிரப்பப்பட்டு வந்த அசிஸ்டன்ட் ஜெயிலர் போஸ்டிங் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டில் இணைச்சிருக்காங்க. மிக விரைவில் வந்து அதுக்கான அறிவிப்பு வரும். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநூறுலேருந்து அறநூறு வேக்கன்சி வரையும் இருக்கும். அதற்கு முன்னாடியே வந்து நீங்கள் இந்த போஸ்டிங்கை அப்ளை பண்ணி இதுக்கான எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். sub inspector ஆகணும் அப்படின்ற ஒரு கனவோடையும் ஒரு லட்சியத்தோடையும் இருக்கும் மாணவ மாணவிகள் அனைவரும் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக நம்மளோட Kallarnadu அகாடமியோட பயிற்சி மையத்தில் வந்து இலவசமாக தங்கும் இடத்துடன் இலவசமாக உடற்பயிற்சியும் இலவசமாக வகுப்புகளும் இலவசமாக உங்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. வந்து நீங்கள் இங்கே சேர்ந்து படித்து பயன்பெறலாம். உங்களை காக்கி சட்டை மாட்ட வைப்பது எங்களின் கடமை. உங்களுக்கு அந்த லட்சியம் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் நேரில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி இதுக்கான எக்ஸாம்ஸ்க்கான ப்ராப்பரான ஸ்டடீஸையும் ப்ராப்பரான ஃபிசிக்கலையும் ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா நமக்கு லட்சியம் மட்டும் இருந்தால் போதாது, அதற்கான சிந்தனைகள் இருக்கணும், அதற்கான படிப்பு இருக்கணும். அதுக்கான உங்களுக்கு தகுந்த இடம் வந்து நம்ம Kallarnadu academy Madurai மாவட்டம் usilampatti யில் அமைஞ்சிருக்கு. நம்ம பிஎம்டி காலேஜில் வந்து நடத்திட்டுருக்கோம். முழுவதும் இலவசமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். தங்களுக்கு ஏதேனும் தொடர்பு தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா eight six eight double zero five double zero one two என்ற எண்ணையும், அதே போல் வாட்ஸ்அப் தொடர்புக்கு வந்து eight zero nine eight six eight one four two six இந்த ரெண்டு எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தாராளமாக தங்கி தாராளமாக படிக்கலாம். உங்களுக்கான தரமான கல்வியும் தரமான உடற்பயிற்சியும் இங்கே வழங்கப்படும். நம்ம sub inspector ஆகணுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து இணைந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.